விவசாய பணி என்பது ஒரு கடினமான பணி. அதை நான் நன்கு உணர்ந்திருக்கிறேன். ஏன்னா இன்றைக்கி நான் விவசாயம் தான் செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன். அதனால் அதில் என்ன இடர்பாடுகள், என்ன கஷ்டம், நஷ்டம், துன்பம், துயரம், வேதனைகள் எல்லாம் ஒன்றாக இணைந்தது ஒரு விவசாயி. அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் முதலமைச்சர் பதவி என்று வருகின்ற பொழுது அனைவரையும் பார்க்க வேண்டிய சூழ்நிலை வந்துடும். ஒரு உடல் என்றால் அது கையை, காலு, மூக்கு, கண் எல்லாம் இருக்கும். அது மாதிரி ஒரு அரசாங்கம் என்று வருகின்ற பொழுது எல்லா அமைப்பும் அதில் இணைத்து விடுது. ஒரு அரசாங்கத்திற்கு எவ்வளவு வரவு இருக்குது, எவ்வளவு செலவு இருக்குது, அதில் எந்தெந்த திட்டத்திற்கு எவ்வளவு நிதி ஒதுக்கப்படும், இதையெல்லாம் ஆய்வு செய்து ஆராய்ந்து அதை அந்தந்த துறைக்கு ஒதுக்கப்படுகின்ற சூழ்நிலை தான் ஏற்படுது. ஏன்னா எல்லா துறையுமே ஒரு முக்கியமான துறை தான், எதுவுமே ஒரு மோசமான துறை இல்லை. அதில் கடினமாக இருப்பது வேளாண்மை துறை, அது எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஏன்னா உணவு உற்பத்தி வேணும். ஏன்னா உணவும் தண்ணீரும் நிச்சயமாக ஒரு மனிதனுடைய அடிப்படை தேவை. அதில் அனைவருமே பயன்படுத்தக்கூடியது. அது தொழில் செய்கிறதாலும் சரி, அல்லது விவசாயம் தான் சரி, விவசாய தொழிலாளிதான் சரி, அத்தனை தரப்பு மக்களும் பயன்படுத்துகின்ற உணவு, தண்ணீர் ரெண்டுமே அத்தியாவசியம். அது விவசாயியுடைய பிரதான ஒரு கோரிக்கையாக இருக்குது. ஏன்னா தண்ணீர் இருந்தால் தான் விவசாயம் செய்ய முடியும். ஆகவே அதை பக்குவமாக இங்கே சொன்னார்கள்.